எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா நம்ம என்னோட மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு வருஷமா என் கூட வந்துடுறாரு குமார் ரொம்ப கை காமிச்சிருக்கு இது வரைக்கும் நான் நடிச்ச இந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது இந்த படத்துக்கு நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ அப் அண்ட் நேஷனல் அவார்டு வின்னிங் மேக்கப் மேன் ஃபார் வாங்கை சூடவா படத்துக்காக அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டு அவர் கொடுத்தாங்கன்ற டவுட் என்கிட்ட தினமுமே இருக்கு அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அந்த மாதிரி மேக்கப் போட்டதே கிடையவே கிடையாது எனக்கு வந்து மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவாங்க அதாவது ஷூட்டிங் ஒன்பது மணிக்கு வந்தா போதும்னு சொல்லுவாங்க காலைல அஞ்சு மணிக்கு வந்து ரொம்ப தட்டுவாரு சார் வாங்க போயிடலாம் அப்படின்ட்டு இவர் வேலை என்ன என்ன போய் அங்க விட்டுட்டு அவர் வந்து தூங்குறது இதுதான் அவருடைய வேலையே ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் மேக்கப் மேன் இது நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணுன்னு தெரியல இனிமே கூப்பிடுவேன் நீ எதிர்ப்பு ஸோ இதெல்லாம் ஜாலிக்காக சார் ஆனால் வந்து உண்மையிலே குமார் டெடிக்கேட்டட் ஒர்க்கர் எங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்லேருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய மேக்கப் பண்ணி நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சிருக்கோம் சார் வீட்டில் சும்மா இருக்கு அப்படின்னு அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க பெரிய விஷயம் நேஷனல் அவார்டு ஸோ ரொம்ப ப்ரௌட் ஆஃப் யூ குமார் பறந்து போயிடல நீ இருக்கியா ஸோ ஒன் ரீசன் ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு கம் படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாருனா அந்த படத்தோட டீம் எந்த அளவுக்கு அவங்க கூட ஒன்றா இருக்காங்க அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அது வந்து தேங்க்ஸ் குமார் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மௌலி சார் நான் இப்போ லாஸ்ட்டாக வரும் உங்களுக்கு சொல்லிடுறேன் அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக் இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு இந்த படத்துக்கு உசிறைய பதிலாக வந்து ஏன்னா ஒரு கேன்டீன் எல்லாரும் வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சிருக்கலாம் போல ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தா அதே தான் சொல்றாங்க தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணா கோங்குர சட்னி மீன் குழம்பு ஐயோ இன்னும் குக்குத்து கோமலையா அந்த அளவுக்கு ஒரு டீம் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலேயே நீங்க சொன்னீங்க இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த ஆடியல் என்னன்னா என்ன கேட்காமே எனக்கு வந்து அட்வான்ஸ் ஒருத்தர் சொல்றாரு

அவர் இன்னும் மூணு பேரும் சொல்லியிருந்தார்னா உடப்பொண்ணுல எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வந்து சொல்லிட்டே இருந்தாரு பிரதர் தேங்க்யூ சோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்ட் ரிலேட் பர்ஸ்ட் படம் போது நம்ம அப்படியே ஜெயிக்கணும்னு சொன்னீங்க உசிரை ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்ப உங்க டீமை பார்க்கும்போது சென்னை டுவெண்டி டீம் பாக்குற மாதிரி இருக்கு சோ யங் டீம் ஐ எம் வெரி ஹாப்பி நீங்க எல்லாம் ஜெயிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் லிரிசிஸ்ட் அவர் வந்து பாத்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாள மோகன்லால் பார்க்கறதுக்கு மோகன்லால் மட்டும் தான் இருக்காரு அவரு அம்மா மோகன்லால் மோன்லால் இப்போ என்னன்னா ஆச்சரியம் என்னன்னா ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு நல்லா எழுதிருக்காரு பார்த்தா உங்களை தான் சார் தமிழ் கத்துக்கிட்டேன் அப்படின்னாரு சென்னை டுவெண்டி பார்த்து தான் தமிழே கற்றுக்கிட்டாரு அதாவது இப்போ எனக்கு உண்மையிலே டவுட் வருது அதை பார்த்துட்டு கத்துட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருன்னா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் ஆல் பெஸ்ட் ஃபியூச்சர் அண்ட் அண்ட் கேமரா கேமராமேன் அவர் வந்து ரொம்ப மனசார பேசினாரு ஸோ நிச்சயமா பிரதர் ஆல் யூ ஹார்ட் பே ஆஃப் ஓகே அண்ட் இந்த படத்தில் அப்புறம் யோகி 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 கொஞ்சம் ஒரு சேர் சேர் போட்டு பெரிய ஆர்டிஸ்ட் அவர் வந்தால் எவ்வளோ எவ்வளோ பேர் மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா ஜஸ்ட் கை வாய் ஒண்டர்ஃபுல் ஆக்டர் வெரி வெரி குட் பர்ஃபார்மர் சோ எப்படி நான் ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வரேன் இப்போ வந்து மந்த்ரா மேம் மந்த்ரா மேம் வந்து இங்க இருக்காங்க அப்படின்னாங்க நான் ஃபர்ஸ்ட் இங்க வந்து மந்த்ரா மேம் தேடிட்டே இருந்தேன் சங்கர் அவர் மாதிரிதான் இந்த அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து இந்த ட்ரெய்லர் போட்டதுக்கு அப்புறம் குமார் சார் சொன்னாரு நீயும் படத்துல நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க அத பார்த்துதான் அவர் நீயும் படத்துல சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரன்னு தெரியல அந்த அளவுக்கு ஏ மேல உங்களுக்கு அன்பு இருக்கு சார் தேங்க்யூ தேங்க்யூ மந்திரம் வெல்கம் பேக் அகெயின் அண்ட் ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்க இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை அப்படியே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு தேங்க்யூ சோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னன்னா வந்து காதல் படத்தை பத்தி பேசிட்டாரு உண்மையிலே அவர் சொல்லு கரெக்ட் தான் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏக்ஜியில கிளிய மாதிரி ஒரு படம் தமிழ் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு ஆனா என்னன்னா இந்த விஷயம் கேட்டோன்னா ப்ரொடியூசர் என்ன இல்லை பாருங்க ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு அவர் தெரியும் ஓகே சோ வேணாம் சார் நம்ம வேற ஓகே சார் தேங்க்யூ சார் அண்ட் இப்போ அபி உதயகுமார் சார் அவர் டென் மினிட்ஸ் நாங்க கீழே உட்காந்து பேசியிருந்தோம் என்னன்னா இவங்க எல்லாம் வந்து வாழ்க்கையில சாதிச்சவங்க லெஜண்டரி என்ன ஒரு டேலண்ட் அவர் பாருங்க அந்த நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ணு அப்படின்னு சொன்னாரு சார் ஹேட்ஸ் ஆஃப் சார் இதெல்லாம் சாதாரண விஷயம் ஏன்னா ராஜா சார் பத்தி அவர் சொல்லும்போது போது சொன்னாரு உணர்வு பூர்வமா ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லிரிக்ஸ்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருந்தா தான் அந்த மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு உங்க சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்பவும் ஓடிட்டே இருக்கேன் அது நீங்க கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் என்ன எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரு சார் பெருசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு ப்ரூவ் பண்ண டேரக்டர் எவ்வளவு ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க அவர் சொன்னாரு ரொம்ப தேங்க்ஸ் என்ன சார் இல்ல இந்த படத்தை நீங்க வந்து கீழ சொன்னாரு ஏன்னா நாங்க வந்து இந்த வேலையா வச்சிருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்றது வந்து வேலையா வச்சிருக்கோம் சொல்லுங்க எத்தனை டேரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ஆஃப் சார் நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோட பண்றான்னு நினச்சேன் அப்புறம் இங்க வந்து அப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் மந்த்ரா மேடம் பக்கத்துலயும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துலயும் உட்கார்றதுக்காக நடுவுல நம்மள உட்கார இருக்கிறதுக்காக இவ்வளவு பேசிருக்காங்க அப்படின்ற சோ சார் நான் என்ன கெஸ்ட்னாங்க நான் யாரு பக்கத்துல உட்காந்துருக்க பாருங்க ரெண்டு பேரும் நடுவுல நான் உட்காந்துருக்கேன் சார் உங்க ஸ்டோரி பயங்கரமா இருக்கு ஆனா நான் ரொம்ப சிரிச்சேன் அவர் பேசுற பேர் சார் வந்து இவ்வளவு ஹிலேரியஸ் ரொம்ப நல்லாச்சு சார் கேட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது

அது வேற அவங்க பாத்துட்டு என்ன சொல்லுவாங்க பின்னாடி இருக்க டான்ஸ் அவர் என்ன ஃபாலோ பண்ண அவர் என்ன பண்றாரு ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க அதுல ரெண்டாவது டேக் போடும்போது வேற மாதிரி வரும் ஒரு தடவை எல்லாரும் இந்த மட்டாங்க பக்கத்துல எப்படி சார் நீங்க ரைட் கால் எடுத்து ரைட் கையே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க இப்ப தெரிஞ்சா சொல்ல மாட்டேன்னாப்பா அது தானா வருது எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் சார் எனக்கு நல்ல வேலை மந்திரா மேம் இது வரைக்கும் நம்ம படம் பார்த்தது இல்லை அதனால நான் சொல்ல வேலை சீரியஸா எடுத்திருக்காங்க ஸோ இதுக்கு அர்த்தது வந்து படத்துல நடிச்ச ஹீரோ அவர் வந்ததுல இருந்து இது இருக்கு நான் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்ன பார்த்து அவர் சிரிச்சது இப்பதான் சிரிக்கிறாரு இப்ப கூட சிரிக்க மாட்டாரு இன்னும் வந்து அந்த ஆக்சன்லயே தான் இருக்காரு ஆனா லண்டன்ல இருந்து வந்திருக்காரு பேஷன் தமிழ் படத்துல வந்து நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் பேர் சொன்ன மாதிரி எல்லா எல்லா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அந்த இந்த படத்துல டைரக்டர் நவீன் கங்க்ராச்சுலேஷன் சார் என்னன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேர்ல நவீன் அப்படின்னா கை தட்டுறதுக்க ஓகே ஓகே ஸோ இதெல்லாம் மறந்துடும் நவீன் அப்படின்னு தான் போதும் ஸோ ஆ வெரி குட் நவீன் திருப்பியும் ஸோ நவீன் என்னன்னா ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரியான ஜோனர் வேணா எடுக்கலாம் இப்போ வந்து இருக்கிற ஜோனர் வந்து வேற மாதிரி ஆனால் இந்த படம் நம்ம பார்க்கும்போது எஸ்பெஷலி வந்து பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு போட்டாங்கல்ல அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது ஏன்னா அது ரியல் லைஃப் ஈவெண்ட் அப்படின் போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாட்டிங்காக அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமாக இருக்குன்றது வாழ்த்துக்கள் பிரதர் ஆல் த பெஸ்ட் உங்களுக்கு ஓகே அந்த வேற யாரு பேர் ஆ வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ தேங்க்யூ சார் இந்த படத்துக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் அந்த டே நைட்டாக தூங்காமல் சோ மத்தபடி திருப்பி அந்த வந்தோம் ராம் சார் வந்து படத்துல கூட என்ன இப்படி மலர் ஏற விடல மரம் ஏற விடல படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்ன தேட்டர் தேட்டரா ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்க இருக்கேன்னு தெரியாம அந்த அளவுக்கு என்ன ஒரு பொசிஷன்ல சர்க்கஸ் ஜோக்க கூட்டு போவங்களா ஒரு ஏரியாவா இப்பதான் சென்னைக்கு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு இப்ப என்ன பயணம் இன்னும் போன் பார்க்கல போன் பார்த்தோமே கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஹைதராபாடா இல்ல சார் அவரு அவர் அவர் ஒரு தேட்டர் வச்சிருக்காரு அவருக்கு லிஸ்ட் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு பட் அம் வெரி ஹாப்பி உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை இவ்வளோ தேங்க்ஸ் ஃபார் எல்லாம் நீங்க இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ எங்க எல்லாருக்குமே தெரியும் இன்னும் நிறைய பேர் என் மேலே கோபமா இருக்கீங்க நிச்சயமா அந்த ரிவியூஸ் மேடம் படிச்சிருக்கேன் அதே மாதிரி இந்த படத்தை நீங்க வந்து உங்களுடைய அன்பு மாதிரும் தேவை அண்ட் பிளீஸ் என்கரேஜ் நியூ டீம் ஐ ஹாவ் அட்ராங் ஃபீலிங் இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமே வர போற படத்துக்கும் தேங்க்யூ உதயகுமார் சாருக்கும் பேரூர் சாருக்கும் ரொம்ப நன்றி நைட்டு ஒன்பது மணி கூப்பிட்டு காலைல என்ன படம் தெரியாம வராங்கன்னா உண்மையிலேயே வந்து அவங்களை உண்மையிலேயே பாராட்டணும் ஆனா இங்க வந்தோன்னு தான் தெரிஞ்சது எதுக்காக வந்தாங்கன்ற ஒரு விஷயமும் மந்த்ரா மேம்க்கும் ஜனவி மேம் ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசி கலாச்சிக்கிறாங்க அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் தி திங்ஸ் நீட் யோர் விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் ஆல்வேஸ் சார் தேங்க்யூ சோ மச் லவ் திஸ் டீம் ஆல் தி பெஸ்ட்